பொறுமைன்னா என்ன நம்ம ஒண்ணு விளங்கி வச்சிருக்கோம் யாராவது அடிச்சா வாங்கிக்கிறது அமைதியா இருக்கிறது யாராவது திட்டுனா ஏத்துக்கிறது அதுக்கு பேரெல்லாம் பொறுமை இல்ல சார் பொறுமை அப்படின்னு சொன்னா தேங்காய் மரத்தை நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னா அது எப்ப காய் காய்க்கும் வாழை மரத்தை நட்டு வச்சோம்னா அது எப்ப நமக்கு வாழை தரும் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு டியூரேஷன்ஸ் உண்டு ஒரு பெண்ணு குழந்தை உண்டாயிருக்கா பத்து மாசம் சரி நமக்கு எதெல்லாம் தெரிகிறதோ புள்ள பத்து மாசம் கழிச்சு வரும் தென்னை மரம் அஞ்சு வருஷம் கழிச்சு தேங்காய் காய்க்கும் மாமரம் அஞ்சு வருஷம் கழிச்சு காய்க்கும் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம் பொறுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிதானே பெருமானார் சொன்னாங்க சபூர்னா என்ன தெரியுமா நீ தெரியாத விஷயத்தில் பொறுப்புதுன்னாங்க இது ஒரு வருஷம் கழிச்சு வருங்க பத்து மாசம் கழிச்சு வருவனும் பொறுக்கிற இல்ல அதை கொண்டாடுற அந்த அம்மாக்கு வலிக்கிறத நீ சிரிக்கிறில்ல பெருமானார் சொன்னாங்க சபுர் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா சிஸ்டத்தோடு பொருந்தி போவது உனக்கு எதுக்கெல்லாம் டியூரேஷன் தெரியலையோ காலம் வரலன்னு சந்தோஷமா இருக்கணும் என் நல்லா நிகழ்த்தி காம்பான் அதுக்கு பேர் தான் சபுரு